வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றி தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்றேன். கண்டிப்பாக நம்பிக்கை இழக்காதீங்க, உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே கண்டிப்பாக கைகூடும். அன்னை அடைந்த இடம் சிருஷ்டியின் ஆரம்பம். அங்கு அவர் இறைவனை கண்டதையும் இறைவனின் அன்பும் பரிசும் கிடைத்ததையும் உலகுக்கு தான் அன்பின் பாத்திரமாக இறைவன் விரும்பியதாக ஶ்ரீஅன்னை சொல்றாங்க. ஆயுத பூஜைக்கு அன்னையை அழைத்தனர். அவர் நிலைமையை நன்கு அறிந்தும் அன்னை அழைப்பை ஏற்றுக்கொண்டார். அவர் பூஜையில கலந்துக்கிறாங்க. ஸ்ரீ அன்னைக்கு சாப்பிட ஆயுத பூஜைக்கு வைக்கப்பட்ட பிரசாதங்கள் ஸ்ரீ அன்னை கையில கொண்டு வந்து தந்தாங்களாம். அவர்கள் அன்னையை சாப்பிட வேண்டும் கொடுத்ததை என்று வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. ஸ்ரீ அன்னையும் அவங்க கொடுத்ததை சாப்பிட்டாங்க. அன்னைக்கு இன்ஃப்ளூவன்சா போன்ற ஜுரம் அவங்களுக்கு வந்தது. 105 டிகிரி ஜுரம் தாண்டியது. ஜன்னி என்பதை அன்றிரவு முழுவதும் நான் ஆராய்ந்து செய்ய வேண்டியதாயிற்று என்றார் ஸ்ரீ அன்னை. படுக்கையில படுத்திருந்தார். ஸ்ரீ அரவிந்தர் அருகில் கட்டிலில் உட்கார்ந்திருந்தார். ஸ்ரீ அன்னை படுத்திருந்த கட்டிலுக்கு பக்கத்துல ஸ்ரீ அரவிந்தர் ஒரு கட்டில உட்கார்ந்துட்டு இருந்தார். நடப்பதை எல்லாம் அவரிடம் ஸ்ரீ அன்னை சொல்லியபடி இருந்தாராம். ஜன்னி என்று நாம் அறிவது சிறு தேவதைகள் ஏராளமான மனிதர்களை தாக்குவதாகும் என்பதை ஸ்ரீ அன்னை அனுபவித்துக் கொண்டிருந்தாராம். படைப்படையாக அவை அன்னையை தாக்கினான். அந்த தேவதைகள் தாக்கினார்களாம். அவற்றில் கொடுமைக்கு அளவில்லை. 3 மணி நேரம் தாக்குதல் செய்தார்கள். பகவான் அருகில் இருந்தார். அவருடைய முழு சக்தியை மீறி கடுமையாக ஜுரம் அடித்தது ஸ்ரீ அன்னைக்கு. இந்த பாதுகாப்பில்லாத மனிதன் என்னாவது என்றார் ஸ்ரீ அன்னை. முன்கூட்டி இத்தனையும் தெரிந்த அழைப்பை ஏற்ற தாயுள்ளம் போதுமா? 1000 முறை உன்னை நீ சரி என நினைக்கிறாய். 1000 முறையும் நீ தவறாக இருந்தாலும் உனக்கு நீ சரியாக படுகிறாய். ஸ்ரீ அன்னை 1000 முறையும் உன்னை மன்னித்து ஏற்கிறார். நம்மால் நம் குழந்தையை எத்தனை முறை மன்னிக்க முடியும் என்று நினைத்தால் ஸ்ரீ அன்னையை நமக்கு விளங்கும்.
சாவித்திரி காவியம் பகவான் விரும்பி எழுதியது. இங்கிலாந்தில் இருந்த பொழுது எழுத நினைத்தது, அவர் வாழ்நாள் முழுவதும் எழுதியது. ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு சாவித்திரி நூல் எப்படியாவது எழுதணுன்ட்டு அவருக்கு ரொம்ப நாளாக அவர் மனசில் இருந்தது. இங்கிலாந்தில் அந்த நினைவு இருந்தது. அவர் எழுத ஆரம்பித்ததுலேருந்து வாழ்நாள் முழுவதும் சாவித்திரி புத்தகம் எழுதிக்கிட்டு தான் இருந்தார். யோக பாதையில் முன்னேறு காவியத்தை கருவியாக கொண்டதாக சொல்கிறார். அங்கு சத்தியவான் பூமாதேவியின் ஆன்மா, சாவித்திரி பிரபஞ்சத்தின் காலத்தை கடந்த தாய் என்று கூறுகிறார். சாவித்திரியை ஸ்ரீ அன்னை அன்பு தன்னில் வெளிப்படுத்துவதை ஸ்ரீ அன்னை விவரிக்கும் பொழுது மன்னிக்க முடியாத குற்றம் என்பதில்லை, என்னால் எதையும் பொறுத்து கொள்ள முடியும், பிறரை வதைத்து இன்புறுத்துபவர்களை இன்னும் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்கிறார் ஸ்ரீ அன்னை. பாம்பை கண்டா நம்ம பயப்படுறோம், உடனே என்ன செய்கிறோம், அதை அடிச்சிடுறோம். ஸ்ரீ அன்னை ஒரு ஆசிரம தோட்டத்தில் இருந்த பொழுது தாளம்பூ புதரிலிருந்து கருநாகம் ஒன்று வந்ததாம். விரைந்து அன்னையை நோக்கி அது வந்தது. அன்னை பயப்படல, புன்னகையோடு அதை பார்த்தாரு. பாம்பு தரையின் தன் படத்தால் அடித்து வணக்கம் செலுத்தியதாம் ஸ்ரீ அன்னைக்கு. ஸ்ரீ அன்னை பாம்பு விரைந்து திரும்பியது. அன்னையை பார்த்துட்டு அது உடனே திரும்பி போயிடுதான். பாம்பின் கடுமையான உள்ளத்திலும் அன்பு சுரக்க செய்யும் தாய்மை அன்னையுடையது. அதோட குணம், கருநாகம் கடிச்சா விஷம் ஏறி அவங்க உயிர் பிழைப்பதே கஷ்டம். ஆனா அதோட குணத்தையும் மாற்றக்கூடிய ஸ்ரீ அன்னை அவங்க அதோட கடுமையான குணத்தை மாற்றி ஸ்ரீ அன்னைக்கு வணக்கம் செலுத்தி விட்டு அது திரும்பி போக ஸ்ரீ அன்னை செய்தாங்க. ஒரு நாள் திடீர்னு கிளம்பி லேக்கு போக வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை அங்கு வந்தவுடன் யாரையேனும் தேடி போவதைப் போல் வேகமாக போனாராம். வானந்திரமான அவ்விடத்தில் தூரத்திலிருந்து ஒரு பாட்டி வந்தாங்களாம். ஸ்ரீ அன்னையை கண்டு, உன்னை காணவே நான் ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்கேன்ட்டு ஸ்ரீ அன்னை கிட்ட சொல்றாங்க. பாட்டியின் குரல் கேட்டு ஆசிரமத்திலிருந்து அன்னை 10 மைல் வந்து பாட்டியை சந்தித்து அனுகிரகம் செஞ்சாங்களாம். மறைவாக வைத்திருந்த தென்னை மட்டையை நோக்கி ஸ்ரீ அன்னை நடந்தாங்க.
ஃபேக்டரிக்கு ஸ்ரீ அன்னையை அழைத்தவருக்கு வினோதமாக இருந்தது. மட்டைகளை பார்த்து உரையாடினான். எங்களை எப்படி போட்டு வச்சிருக்கீங்க பாருங்கள் என்று அவை ஸ்ரீ அன்னையிடம் கூறின. பாம்புக்கும் பாட்டியின் ஆன்மாவுக்கும் தென்னை மட்டைக்கும் தென்னம்பாலை வெடித்து வரும் அழகிற்கும் ஸ்ரீ அன்னை உயிர் கொடுத்து உறவாடி உலகின் ஸ்ரீ அன்னை பொழிகின்றார். உடலில் உணர்வில்லாதவர் உண்டு. மேல சத்தம் கேட்டதும் ஓடுறவங்களும் உண்டு. அது போல இல்லாமல் மனதால் உணர்வை கட்டுப்படுத்தி பலர் உண்டு. மனதை உணர்வுகளை கட்டுப்படுத்தி இருப்பவர்களும் உண்டு. உணர்ச்சியை மனம் கட்டுப்படுத்துவது போல ஜீவியம் மனதை தாண்டி நிற்கிறது. ஸ்ரீ அன்னை அது போன்றே செயல்படுகிறார். சிந்தனை நின்ற பின் ஒரு பெரிய எண்ணம் உதயமாகிறது. எண்ணத்தை நிறுத்தி ஜீவியத்தால் மட்டுமே செயல்பட முடியும். அதை சாதிக்க